எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்கிறது. அப்ப கீழே உள்ளவர்கள் முடிவு செய்கிறார்கள், நம்ம ஏன் மேல அடிக்கடி போகணும், தண்ணி வேணும்னா ஒரு கீழே ஒரு ஓட்டை போட்டோம்னா கடல்ல இருந்து வந்துட்டு போகுது என்று அவங்க கப்பலாக போயிட்டு இருக்கிறாங்க. கீழே ஒரு சின்னதா ஒரு ஓட்டை போட்டோம்னா அதன் வழியா தண்ணி வந்துடும், அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் என்று ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு முடிவை எடுத்து அவர்கள் ஓட்டை போட போறாங்க. மேல உள்ளவங்க பாக்குறாங்க, ஆகா இவன் என்ன கப்பலை ஓட்ட போடுறான் அப்படின்னு பார்த்து விட்டு அவங்க நினைக்கிறாங்க, சரி அவன் போர்ஷன்ல ஓட்ட போட்டுக்கிறான் நமக்கு என்ன என்று இருப்பார்களேயானால், ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றாங்க, என்று இருப்பார்களேயானால் கீழே உள்ளவர்கள் மட்டும்தான் அழிவார்களா, மேல உங்களும் அழிவாங்களா? சஹாபாக்கள் சொல்றாங்க எல்லாரும் தான் அழிவாங்க. அதேதான், நீங்க தீமையை தடுக்காம விட்டீங்க, அவன் மட்டும் அழிய மாட்டான், நீங்கள் அழிஞ்சு போயிருவீங்க. தீமையை கண்டா தடுத்து எதிர்த்து பிரச்சாரம் செய்வதில் விலகணும்னு சொன்னா அந்த தீமை நம்ம வீட்டுக்குள்ள நுழைகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்மளே அந்த தீமைக்கு பலியாயிருவோம், நம்ம குடும்பமே பலியாகிவிடும், நம்ம புள்ள குட்டிகள் அந்த தீமைக்கு என்ன செய்வாங்க, அடிமையாகி போய் விடுவார்கள். ஒரு 40 வீட்டுக்கு அப்பால குடிசைக்கு அப்பால தீ பிடிக்கிறது, அந்த வீட்டுல பிடிச்சி நம்ம இருந்தா நம்ம வீட்டுக்கு வந்துடும். அந்த வீட்டுல பிடிக்கும் போதே ஓடி போய் அணைச்சாதான் நம்ம வீடு பாதுகாப்பா இருக்கும். நம்முடைய சுயநலமும் அதுல கலந்திருக்கிறது. நீங்க தீமையை தடுக்கிறது, பிரச்சாரம் செய்வதில் நம்ம அந்த தப்பை சுட்டி காட்டுவதில் என்ன நன்மை இருக்குன்னு கேட்டா அவனை திருத்துற நன்மை இருக்கிறது. நாளைக்கு அந்த தீமை அப்படி பார்த்து பார்த்து ஆரம்பத்தில் என்ன இருக்கும்னா, ஒரு தீமையை கண்டா Thowheed வந்த புதுசுல பயங்கர வெறுப்பா இருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு என்னவாகும், அப்படி பார்த்து பார்த்து பழகணும்னா அந்த வெறுப்பு 90% போகும், அந்த வெறுப்பு 80% போகும், அந்த வெறுப்பு 70 போகும், அந்த வெறுப்பு 60 போகும், அந்த வெறுப்பு 50 போகும். இப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்து அதை சகிச்சு கொள்ற அளவுக்கு வந்துருவோம். தடுக்காம இருந்தோம்னு சொன்னான், பக்கத்துல சாராய கடையை கொண்டு வச்சுட்டான், முதல் நாளைக்கு வெறுப்பா இருக்கும், மூஞ்சி ஒரு மாதிரியா புத்திக்கிட்டு போவோம். ரெண்டாவது நாளைக்கு அதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும், மூணாவது நாளைக்கு இன்னும் கொஞ்சம், நாலாவது நாளைக்கு இன்னும் கொஞ்சம், அது அப்புறமேல என்ன ஆயிரும், டீ கடை மாதிரி போயிடும். அந்த சாராய கடை ஒரு 10 நாள் கழிச்ச பிறகு பார்த்தா ஒரு டீ கடையை பார்க்கும் பொழுது எந்த உணர்வு நமக்கு வருமோ அந்த மாதிரி ஒரு உணர்வு வருவதை தவிர அது ஒரு தீமை, ஒரு அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு செயல் என்ற எண்ணம் நமக்கு வராது. அப்புறம் என்ன ஆயிரும், அங்க போய் 100 ரூபாய்க்கு சில்லறை கேட்போம், அது பல ஒரு அப்படியே அட்ஜஸ்ட் ஆகும். அப்புறம் என்ன ஆயிரும், ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமே, முடிஞ்சு வச்சுக்காத. அப்ப நம்ம அந்த தீமைகளை கண்டு எதிர்த்துக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, அந்த வெறுப்பு நம்ம உள்ளத்துல இருந்துகிட்டு சைத்தான் நம்மளை ஜெயிக்க இயலாது. இந்த தீமைகளை கண்டவனை எடுத்து சொல்லி தப்பு, இது செய்யக்கூடாது, இதை அப்புறப்படுத்து, இதை ஒளி அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தோம்னு சொன்னா அதன் மீது நம்மளை அறியாம அந்த வெறுப்புங்கிற அந்த தீ வந்து கனன்று எரிந்து கொண்டே இருக்கும். எரிஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம போய் சேர மாட்டோம், நெருங்க மாட்டோம், தொட மாட்டோம். அப்ப இதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கப்பல் உதாரணத்தை காட்டுறாங்க. இந்த மாதிரி மூழ்கி போற மாதிரி நீங்கள் மூழ்கி போயிருவீங்க. அப்ப இந்த ஒரு பொறுப்பை நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கூடுதல் கவனத்தோடு நம்ம செய்ய வேண்டும். இன்னொன்றையும் இந்த இடத்துல நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. மனிதன் செய்கிற காரியங்கள்லயே நம்ம எதுக்காக தொழுகிறோம்? மறுமை வெற்றிக்கு தான். எதுக்கு நோன்பு வைக்கிறோம்? மறுமையில சொர்க்கம் போறதுக்கு தான். இந்த தொழுகை நோன்பு இதற்கெல்லாம் நல்ல மார்க் எல்லாம் போட்டு நம்மளை சொர்க்கத்துல சேர்த்தாலும் அதிகம் அதிகம் தாறுமாறா நன்மை கிடைக்கிற காரியம் நீங்க Islam த்துல தேடி பாருங்க. இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறோமே, இதுக்கு ஈக்குவலா வந்து நன்மை தரக்கூடிய காரியமும் உலகத்துல கிடையாதுங்க. நீங்க ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நல்லதை சொல்லி கொடுக்குறீங்க, அல்லது ஒரு ஆள் செய்யற தீமையிலிருந்து அவரை தடுக்கிறீங்க, ஒரு சாராயம் குடிக்கிறவர் அந்த சாராயம் குடிப்பதிலிருந்து அவரை விளக்குறீங்க, ஒரு தர்கா வழிபட்டவரை அல்லாஹ் வழிபடக்கூடியவராக நீங்க மாத்துறீங்க உங்க முயற்சியில உங்க உழைப்புல நீங்க சொல்லி. அப்ப அதுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா, அவர் நேர் வழி பெற்றார, அவர் என்ன நல்ல அமல்லாம் செய்வாரோ அவ்வளவு உங்களுக்கு ஒரு பங்கு, அவங்களுக்கு குறையாது. அதுக்காக வேண்டி அல்லாவுடைய கஜானா விசாலமானது, அவங்களுக்கு குறைச்சு உங்களுக்கு தரமாட்டான், அவங்க அமலுக்கு உரிய கூலி அப்படியே அல்லாஹ் கொடுத்துருவான். அது மாதிரி இன்னொரு பங்கை நீனு வச்சுக்க அப்படின்னு அந்த கூலியை நமக்கும் தருவான். அந்த ஆள் இருக்கார, அவர் போய் ஒரு 5 பேருக்கு சொன்னாரு, 5 பேர் தெரிஞ்சுட்டாங்கன்னு வைங்க, அந்த 5 பேருக்கு அவர் சொன்னதுக்கு 5 பேருடைய நன்மை கிடைக்கும், உங்களுக்கு 6 பேருடைய நன்மை கிடைக்கும். 5 பேர் ஒண்ணு, இந்த ஒரு ஆள் ஒண்ணு, 6 பேருக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்க, 6 பேர் நல்வழிக்கு கொண்டு வந்தீங்கிற கூலி இப்படி கிடைக்கும். இப்படியே இது கியாமத்து நாள் வரைக்கும் போகுதுன்னு வைங்க, எங்க போய் நிக்கிற நன்மை சுமக்காயிருமா? நமக்கு தூக்க முடியாம நன்மை வந்து எங்க கொண்டு நம்ம சேர்த்தணும். அப்ப நன்மையான காரியத்தை அடுத்த ஆளுக்கு சொல்லி கொடுக்கறதுல எப்படிப்பட்ட நன்மை கிடைக்குது என்று சொன்னா, மௌத்துக்கு பிறகும் நன்மை வந்துகிட்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் இன்கதா அன்ஹு அமலுஹு, அவனுடைய செயல்பாடு முடிஞ்சிருது. மரணித்த பிறகு தொழுவ முடியாது, மரணித்த பிறகு சாப்பிட முடியாது, மரணித்த பிறகு பேச முடியாது, சிரிக்க முடியாது, ஒண்ணுமே எல்லா செயல்பாடுகளும் உலக செயல்பாடு முடிஞ்சு போச்சு. மறுமை சம்பந்தமான தொழுகை நோன்பு போன்ற செயல்பாடு எல்லாமே முடிஞ்சு போய்விடுகிறது. மூணே மூணு காரியத்தை தவிர நீங்க இறந்துருவீங்க, ஆனா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அல்லாஹ் கணக்கு போடுறான். நம்ம மௌத்தா போய் அடங்கி போயிருவோம், அது 100 வருஷம் ஆயிரும், 1000 வருஷம் ஆயிரும். அல்லாஹ்வுடைய கணக்குல என்ன வரும்னு கேட்டா, நம்ம என்னமோ அந்த உலகத்துல வாழ்ந்து அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அல்லாஹ் வந்து அதை கணக்கில் எடுத்துக்கொள்றான். அதான் மரணித்த பிறகு 3 காரியங்களை தவிர மனிதனுடைய செயல்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விடுகின்றன. அந்த 3 காரியம் என்ன? ஒரு சாலிகான குழந்தை, ஒருத்தன் வந்து நல்ல குழந்தையை பெற்று வளர்த்து மரணிச்சுட்டான்னு சொன்னா அந்த குழந்தை பெற்றோருக்காக துவா செய்கிற காலம் எல்லாம் அவரே துவா செய்வதாக அல்லாஹ் எடுத்துக்கிறான். அந்த குழந்தை வந்து அப்பனுக்காக துவா செஞ்சா அல்லாஹ் எப்படி எடுத்துக்கிறான்? அந்த அப்பனே கேட்கிற மாதிரி. அதான் அவனுடைய செயல் முடியலன்னு அதான் அர்த்தம். ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய அமல் முடிஞ்சு போயிரும். 3 வகையில அவனுடைய அமல் முடியாது.
யா அல்லாஹ் என்னுடைய தகப்பனார் பாவத்தை மன்னிச்சிரு. அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த மனுஷனை யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு கேட்டா எப்படியோ அப்படி இடத்துல கொண்டு அல்லாஹ் வச்சிடறான். நம்ம செத்த பிறகு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோம், அடிக்கடி கேட்கிறோம். அப்ப நம்ம பிள்ளைகள், சாலிகான பிள்ளைகள் நமக்கு செய்யற துவாக்கள் மூலமாக நமக்கு அல்லாஹ்விடத்துல தரஜா கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. நம்ம அமல் செய்து கொண்டே இருக்கிறோம். இது கூட எவ்வளவு நாளைக்கு ஒருத்தன் பிள்ளை பார்த்தான்னு சொன்னா ஒரு 25 வருஷத்துல அந்த பையன் துவா செய்ய ஆரம்பிச்சா அவன் ஒரு 60 வயசுல மூத்தா போயிட்டான்னா ஒரு 35 வருஷம் துவா செய்வான். அவ்வளவு. அதுக்கு பிறகு போயிடும். அதுக்கு பிறகு அவன் பிள்ளைக்கு அவன் செய்ய ஆரம்பிச்சிருவான். தாத்தாவுக்கு முப்பாட்டு நடக்கலாம் யாராவது செஞ்சுட்டா இருக்கிறோம், பாப்பாவுக்கு செய்வோம், அம்மாவுக்கு செய்வோம், அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சுக்காத. அப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு சாலிகான குழந்தையை பெற்றுட்டு போனோம்னா ஒரு 35-40 வருஷத்துக்கு அவன் நமக்கு துவா செய்யற காலம் வரைக்கும் நமக்கு அமல் கிடைக்கும், நமக்கு ஒரு நன்மை சேர்ந்துகிட்டே இருக்கும் மரணித்த பிறகு. இரண்டாவது என்ன? சதகத்துன் ஜாரியா, நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தர்மம். ஒரு கட்டடம் கட்டிட்டு போறது, ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுக்கறது, ஒரு கிணறு தோண்டி போடுறது, இது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போனா அதுல பயன்பட்டுக்கிட்டு இருக்கிற காலம் எல்லாம் நன்மை அவருக்கு போய் சேர்ந்துகிட்டு இருக்கும். ஒரு பள்ளிவாசல் கட்டிட்டாரு, தொழுவுறாங்க, அவர் இறந்து போய் 10 வருஷம் ஆயிருக்கு, இவங்க தொழுவதற்கு அவர் ஏற்பாடு செஞ்சாரு, இவங்க தொழுவதற்கு ஏற்பாடு செஞ்சாரு, இவங்க தொழுவதற்கு ஏற்பாடு செஞ்சாருன்னு சொல்லி நன்மைகள் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு கிணறோ குளமோ ஊரணியோ கட்டடமோ பள்ளிவாசலோ சத்திரமோ கட்டிட்டு போனாருன்னா ஒரு 50 வருஷம் நிக்குமா? ஒரு 100 வருஷம் நிக்குமா? நிக்கும். ஒரு 100 வருஷ காலத்துக்கு ஒரு மூத்தா போன பிறகு நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மூணாவது என்ன? இல்முன் யுன்தஃபு பிஹி, பயனுள்ள கல்வியை சொல்லி கொடுத்துட்டு போறார். இது என்ன 20 வருஷத்துல அழிஞ்சு போயிருமா? கட்டணம் அழிஞ்சு போற மாதிரி, புள்ள செத்து போற மாதிரி 40 வருஷத்துல மூத்தா போயிருமா? ஆகாது. அப்ப ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு போனோம்னு சொன்னா அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு கூட நிற்கும். நம்ம ஒரு செய்தியை சொல்லி அதை கேட்டு அவர் இன்னொரு ஆளுக்கு சொல்லி, அதை இன்னொரு ஆளுக்கு சொல்லி, அதை இன்னொரு ஆளுக்கு சொல்லி இப்படி போய் கொண்டிருந்தால் இதுக்கு கிடைக்கிற நன்மை என்ன? இந்த மூணு விஷயங்கள் நமக்கு அமல்ல நன்மை கிடைத்தாலும் இந்த மூணாவது விஷயத்துல கிடைக்கிற நன்மை இருக்கு பாருங்க, இதுக்கு லிமிட்டே இல்லை. கியாமத்து நாள் வரைக்கும் அந்த சங்கிலி தொடர் இருக்கிற வரைக்கும். இப்ப நம்ம ஒரு Hadhees எடுத்து புகாரியில இருக்குன்னு நம்ம சொல்றோம். அவர் புகாரி இந்த காலத்துல உள்ளவர், 1200 வருஷத்துக்கு முந்தினவர். 1200 வருஷத்துக்கு முந்தின ஒரு ஆள் எழுதின புஸ்தகத்துல இருந்து நம்ம எடுத்து ஒரு Hadhees எடுத்து சொன்னோம்னா அவருக்கு ராயல்டி. அவர் மௌத்தா போய் 1200 வருஷம் ஆச்சு. அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ ஒரு Hadhees அந்த மக்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்த, அப்படி 2007 இந்த மக்கள் எல்லாம் ஒன்று வந்து Hadhees படிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த நன்மையை கொண்டு அவருக்கு எல்லாம் வர வைக்கிறான். அவருடைய நன்மை எங்க போய் நிற்கும்னு பாருங்க. அப்ப நல்ல காரியங்களை அடுத்தவருக்கு எடுத்து சொல்றது, பயனுள்ள கல்வியை கொடுத்துட்டு போறது இருக்குது, அது நம்முடைய நன்மைகள் என்ன செய்யும், அதிகமாக பெற்று தருவதற்கு வழிவகுக்கும். நம்மளுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா? மனிதனுடைய ஹக்குகள் எல்லாம் நம்ம சில நேரங்களில் வாங்கின கடன் கொடுக்க மாட்டோம், சில காலத்துல ஏமாத்தி இருப்போம், திருப்பி செலுத்த நினைச்சா அவன் கிடைக்க மாட்டான். யாரையும் ஏமாத்துறோம், எங்க இருக்கான, செத்தானா பொழைச்சானோட தெரியாது. அப்ப மறுமையில் நம்ம நன்மையை தான் புடிங்க எல்லாம் அங்க கொடுப்பான், எம்டியா போயிருவோம். இது மாதிரி செஞ்சு வச்சிருந்தோம்னு வைங்க, பிறருக்கு நன்மை ஏவி தீமையை தடுத்து தாறுமாற நன்மை இருந்துச்சுன்னா அதுல 2 மூட்டையை கொடுக்கறதால பாதிக்காது.
அதுல 2 மூட்டை எல்லாம் பறிச்சு அவனுக்கு கொடுத்ததுனால நம்முடைய மறுமை வெற்றியை பாதிக்காது. அப்ப அந்த மாதிரி நன்மைகளை அதிகம் அதிகமாக தயாரித்துக் கொள்வதற்கு இது ஒரு நல்ல வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க இல்லாம அடுத்தவருக்கு சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நிறைய தேட ஆரம்பிப்பீங்க. அவன் ஒரு கேள்வியை கேட்பான், இரு நாளைக்கு சொல்றேன் படிச்சுட்டு போவோம். இன்னொரு கேள்வியை கேட்பான், இரு நாளை கழிச்சு சொல்றேன். அப்ப நம்ம அடுத்தவருக்கு சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அங்கிருந்து வருகிற சந்தேகங்களுக்கெல்லாம் நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. இயற்கையான தூண்டுதல் அது. அறிவு வளர்வதற்கு, மார்க்கத்தை அதிகம் அதிகம் அறிந்து கொள்வதற்கு அது ஒரு தூண்டுதலா இருக்கும். சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கை உறுதிப்படும். ஒரு காரியத்தை அவனுக்கு சொல்லி நம்ம செய்ய முடியுமா? நம்ம போய் அவனுக்கு போய் செய்யாதுன்னு சொல்லிவிட்டு அதை நம்ம செஞ்சா நம்மள்ட்ட அந்த தப்பு இருந்தால் கூட என்ன செய்யும், நாளடைவுல நம்ம நல்லவன் ஆயிரும். ஒரு மனிதன் தன்னைத்தானே திருத்திக் கொள்வதற்கு, தனக்குத்தானே நாலேஜை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு, மறுமையில் அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு, அந்த தீமை தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் பாதிக்காமல் இருப்பதற்கு Islam காட்டுற சிறந்த வழி அது. நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த ஏகத்துவ Thowheedh ஐ, ஷிர்க்குக்கு எதிரான கொள்கையை, மதுஹபு தப்பு என்ற கொள்கையை, பிதஅத்து தவறு என்ற கொள்கையை, இன்னும் அனைத்து தீமைகளையும் மக்கள் மத்தியில போட்டு உடைச்சு சொல்லிக்கொண்டே இருக்கணும். அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க இருக்காம நமக்கு அந்த நன்மை கிடைக்கணும் என்பதற்காக அதிகம் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். சொல்றேன்னா மேடை போட்டு மைக்கு போட்டு சொன்ன அர்த்தம் கிடையாது. சும்மா தோல்ல கையை போட்டு சொன்னாலும் சொல்றதுதான். சும்மா கூட்டிட்டு போய் பீச்சுக்கு வாங்க, டீ குடிக்க வாங்கன்னு கூட்டிட்டு போய் 4 செய்தியை காதுல போட்டீங்கன்னா அது கூட போதும். இப்படி உங்களால் இயன்ற அளவுக்கு இந்த சத்தியத்தை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இப்படி சொல்லக்கூடியவர்கள் இருக்கிற காலம் வரைக்கும் அந்த சமுதாயம் ரொம்ப மேம்பட்ட சமுதாயமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பணியை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை ஆக்குவானா.